குருசித்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய வருடார்ந்த திருவிழாவின் போது monik international private limited நிறுவனத்தினரும் தண்ணீர் பந்தல் அமைத்து அங்கே பணிகளில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
சரி, இப்போ எங்களோட யானை நிற்கிறார். யானை வந்து இந்த இதனுடைய ஒரு மிக முக்கியமான ஒருவராக இருக்கிறார். அவர் தான் வந்து இப்போ எல்லாத்தையும் அந்த சரி முறையில் எல்லாம் சரி பார்த்து கொண்டிருப்பதை பார்க்க இப்போ monik international private லிமிடெட்டும் இப்போ உங்களோட இணைஞ்சிருக்கிறார்கள். வந்து monik international private லிமிடெட்டுடைய இன்றைக்கு தண்ணீர் பந்தல் கூட அமைச்சிருக்கிறார். அந்த ஜியா அவர்கள் அதை சிறப்பாக நின்று நடைபெடுத்தி கொண்டிருக்கின்றார். அதே போல இங்கே இருக்கக்கூடிய கொழும்பிலேருந்து வந்திருக்கக்கூடிய கெட் ஆஃபீஸ் உத்தியோகத்தர்கள், அதே போல இங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண உத்தியோகத்தர் எல்லாரும் இருக்காங்க. இப்போ இந்த ஃபீஸ்ட்டுக்கு வந்து எவ்வளவு வண்ண வாசனம் வந்திருக்கு?
கிட்டத்தட்ட வந்து நார்மல் எங்களுக்கு நார்மல் சாதாரணமாக 1000 பேருக்கிட்ட வருவார்கள்.
ஓ
ஆனால் உண்மையில வந்து இது வந்து 1000த்தின் மேல் கூடத்தான் வந்திருக்கு. இது வந்து எங்களோட பங்கு மக்களை விட வெளி பங்கு மக்கள், வெளியூர்ல மண்டதீவு, குருநகர், சாவக்கட்டு அதுல இருந்தெல்லாம் பக்தர்கள், அந்தோனியாரின் பக்தர்கள் முழு பேரும் வந்திருக்காங்க.
ஓ ஓ ஓ
அது நினைக்கும் போது எங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கு. இந்த திருப்பலி பூசையில வந்து நேற்றைய தினம் திருப்பலி இடம்பெற்று இருக்குது. அந்த திருப்பலியில வந்து இன்றைக்கு நேற்று வந்ததை விட இன்றைக்கு அதிகமா இல்ல நேற்று வந்திருக்கிறாங்களா?
நேற்றும் அதிகமானவர் வந்தவர்கள். அதை நேற்று ஒரு 500 பேரை எதிர்பார்க்கலாம் வந்தவர்கள். இன்றைக்கு வந்து 1000த்துக்கும் மேற்பட்டவர்கள் பக்தர்கள் வந்திருக்கிறார்கள்.
இங்க தங்குமிடம் இருக்குதா? நிக்கிறதுக்கு இரவு ரெண்டு ரெண்டு போறது கூட அப்படி எதுவும் வசதி இருக்கு?
தங்க முடியும்னா ஃபுல்லாவே கோயில்கள்லாம் எல்லாருமே தங்குறவங்க.
ஓ,
கோயில்லாம் அவங்களுக்கு மெயின்.
அப்ப நான் காலையில பாக்குற போது விடிய அங்க இருந்தான் போர்டுல வராங்க.
கோயில்ல படுக்கணும். வாண்டான்னா அந்த கொஞ்சம் பேர், கொஞ்சம் ஒரு சில குடும்பங்கள் இந்த மடுவில் வந்து தங்கி இருக்கிற மாதிரி இங்கேயும் கொஞ்சம் குடும்பங்கள் தங்கி இருந்து திருவழிக்கிட்டு வர்றாங்க.
ஆனா தங்கி நிற்கிறாங்க.
பக்தர்கள் மெயினா அந்த கோயில்ல படுக்கணும், தூங்கணும், கொள்ளணும்னு சொல்லி கோயிலுக்குள்ள அந்த அற்புதங்களுக்காக கோயிலுக்குள்ளேயே நித்திரை கொண்டு நாங்கள் எழும்பணும் என்று சில குடும்பங்கள் நேர்த்தி வைத்தின் மூலம் வருவார்கள்.
தூங்கணும் நிறைய அற்புதங்கள் செய்யக்கூடிய புரியுது அந்தோனியார். அது அந்த இந்த
நேர்த்திகளை வச்சுக்கணும்.
இந்த பங்கினுடைய ஃபாதருக்கு என்ன பேர்?
அவங்க ஜேசுரட்னம் வாங்க.
ஜேசுரண்டம் ஃபாதர் இந்த பங்கு எவ்வளவு காலமா பாக்குறாரு?
இப்ப 5 வருடங்களாக இருக்கிறார். எங்களை நாவாந்துறை பரலோக மாதா பங்கு தான் எங்கட இது பங்கு. ஒரு அந்த பங்கு மக்கள்லாம் இதை சிறப்பிக்கிறவங்க. இப்ப 5 வருடம் காலமாக எங்களோட பங்கு ஃபாதர் இருக்கு.
சரி, எப்படி மாதிரி தண்ணி பந்தல் ஏற்பாடு?
தண்ணி பந்தல் ஓகே. அது வந்து எங்களை இன்னும் monik international finance வந்து நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் அவங்க வந்து தாங்களாமே முன் வந்து கிட்டத்தட்ட 50,000 பெறுமதியான சர்பத் இந்த தண்ணி பந்தல் வந்து அதுவும் சும்மா பந்தல்ல எல்லா தரமானதாக கொடுக்கணும் என்று முன் வந்து எங்களோட ஹெட் ஆஃபீஸ்காரர், அதை monik finance head ஆஃபீஸ்காரர் மூலம் எங்களுக்கு இதை வந்து தரமாக செய்யணும் என்று சொல்லி முன் வந்து 6 மணிக்கெல்லாம் வந்து அவர் ஊழியர்கள் வந்து இந்த வேலைகளை செய்கிறார்கள். இந்த சிரமத்தின் மத்தியிலும் அந்தோனியாரின் புதுமையின் மத்தியிலும் இவ்வளவு நடக்குது.
புதுமைகள். நன்றி. இந்த விஷயங்கள் நீங்க சொல்ற இதுல இன்னும் என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
பொருளாதார இதை விட என்ன, அனைவருக்கும் நன்றிகள், அனைவருக்கும் நன்றிகள்.
அவ்வளவுதான்
இப்ப நாங்கள் எல்லாருக்கும் அந்தோனியார் அருளும் ஆசிரும் கிடைக்கும்.
கிடைக்கும்.